திருப்பாடல்கள் அறுபத்தி ஐந்து. நன்றி புகழ்ப்பா. கடவுளே, சீயோனில் உம்மை புகழ்ந்து பாடுவது ஏற்புடையது, உமக்கு பொருத்தனைகள் செலுத்துவதும் சால்புடையது. மன்றாட்டுக்களை கேட்கின்றவரே, மானிடர் யாவரும் உம்மிடம் வருவர். எங்கள் பாவங்களின் பளுவை எங்களால் தாங்க முடிவதில்லை. ஆனால் நீர் எங்களை குற்றப்பழிகளை போக்குகின்றீர். நீர் தேர்ந்தெடுத்து உம் அருகில் வைத்துக் கொள்ளும் மனிதர் பேறு பெற்றோர். உம் கோவிலின் முற்றங்களில் அவர்கள் உறைந்திடுவர். உமது இல்லத்தில் உமது திருமிகு கோவிலில் கிடைக்கும் நன்மைகளால் நாங்கள் நிறைவு பெறுவோம். அஞ்சுத்தகு செயல்களை நீர் புரிகின்றீர். எங்கள் மீட்பின் கடவுளே, உமது நீதியின் பொருட்டும் எங்கள் மன்றாட்டுக்கு மறுமொழி பகர்கின்றீர். உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அனைவருக்கும், தொலையில் உள்ள தீவுகளில் உள்ளோருக்கும் நம்பிக்கை நீரே. வல்லமையை இடை கச்சையாக கொண்ட நீர் உமது ஆற்றலால் மலைகளை உயர்த்துகின்றீர். கடல்களின் இரைச்சல்களையும் அவற்றின் அலைகளின் ஓசையையும் மக்களினங்களின் அமளியையும் அடக்குகின்றீர். உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் உம் அருள் செயல்களைக் கண்டு அஞ்சுவர். கிழக்கு முதல் மேற்கு வரை உள்ளோரை களிகூர செய்கின்றீர். மண்ணுலகை பேணி அதன் நீர் வளத்தையும் நில வளத்தையும் பெருக்குகின்றீர். கடவுளின் ஆறு கரை புரண்டோடியது, அது தானியங்களை நிரம்ப விளையச் செய்தது. நீரே அவரை இவ்வாறு விளையச் செய்துள்ளீர். அதன் படை சால்களில் தண்ணீர் நிறைந்தோட செய்தீர். அதன் கரையோர நிலங்களை பரம்படித்து பெண் மழையால் மிருதுவாக்கினீர். அதன் வளமைக்கு ஆசி வழங்கினீர். ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகின்றீர். உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொளிக்கின்றனர். பாலை நிலத்தில் மேய்ச்சல் நிலங்கள் செழுமை பொங்குகின்றன. குன்றுகள் அக்களிப்பை இடைக்கச்சையாய் அணிந்துள்ளனர். புல்வெளிகள் மந்தைகளை ஆடை என கொண்டுள்ளனர். பள்ளத்தாக்குகள் தானியங்களால் தங்களை போர்த்தி கொண்டுள்ளனர். அவற்றில் எங்கும் ஆரவாரம், எம்மருங்கும் இன்னிசை. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.